Isha சார்பில் நடைபெற்ற நாட்டின் மாபெரும் விளையாட்டுத் திருவிழாவான 16வது ஈஷா கிராமோற்சவத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்பட்ட வாலிபால் இறுதிப் போட்டிகளை வீராங்கனை துளசிமதி முருகேசனும் வீரர் மாரியப்பன் தங்கவேலுவும் பங்கேற்று துவக்கி வைத்தனர். இதில் தமிழ்நாட்டின் 12 மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். பாரா பேட்மிண்டன் வீராங்கனை துளசிமதி முருகேசன் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தான் வென்ற வெள்ளிப்பதக்கத்தை சத்குருவின் கைகளால் வழங்க வேண்டும் என கேட்டு பெற்றுக் கொண்டது அங்கிருந்தவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
பேரா ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விளையாட்டுக்கே வந்து தயக்கப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம 16th Isha கிராமஸ்தா மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அந்த தயக்கத்தெல்லாம் விட்டு வந்து விளையாண்டு வின் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இது மூலமா நிறைய ஸ்போர்ட்ஸ் பேரா ஸ்போர்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈசா ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நம்ம சத்குருஜியோட motivational words and words of wisdom எல்லாமே வந்து என்னோட மைண்டை காம் பண்ணி என்ன பீஸ்ஃபுல்லா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸ் டேக்கிள் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருக்கு. எங்கேயோ காஞ்சிபுரத்துல ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்து, அதுவும் ஒரு தினக்கூலிக்கு பிறந்த ஒரு பொண்ணால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும்.
It's my privilege that I can hold a silver medal from Paris Olympics, and she wants me to offer it to her once again.